அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டடீஸ் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். என்னடா இவன் யூடியூப் சேனல் தொடங்கிட்டு ரொம்ப நாள் ஆளையே காணோம், தலைமறைவு ஆகிட்டானே அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் ஏன் சார் வீடியோ போடலன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ரெவன்யூனாவே உங்களுக்கே தெரியும், ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுவும் வந்துட்டு இப்போ ஜமாபந்தி முடிஞ்சது இப்போ தான். நம்ம ஸ்கூலில் காலேஜெல்லாம் ரெக்கார்டு ஒர்க்கு அசைன்மெண்ட்டு அதெல்லாமே எழுதி முடிப்போம். அதே போல் தான் ரெவன்யூலேயும் வந்து கொஞ்சம் இப்போது அக்கௌண்ட்ஸ்லாம் முடித்து எழுதி முடித்து முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுச்சு. அதை முடிச்சுட்டு போன வாரமே கிளாஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு ரெடி ஆகும்போது மிகப்பெரிய சம்பவமாக எனக்கு வந்துடுச்சு. மணல் பிரச்சனை, மணல் வண்டியை பிடிச்சி பெரிய கம்ப்ளைண்ட் லெவல்லாம் போயிட்டு ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் ஆகிடுச்சு. சரி, இருந்தாலும் வந்துட்டு நம்ம கிளாஸ் போடலாம் அப்படின்ட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ தமிழில் நம்ம வந்து நைன்த்து புக்கில் இருக்கோம், வல்லினம் மிகும் இடங்கள் மிகாத இடங்கள்ன்ட்டு. அது நிறைய பேருக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்கும். வல்லினம் இந்த இடத்துல மிகுமா, இந்த இடத்துல மிகாதா, அதாவது வரும் ஆனால் வராதுன்ற மாதிரி நம்மளுக்கு எக்ஸாமில் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப கன்ஃபியூஷனாகவே இருக்கிற இடம் வந்து இந்த வல்லினம் மிகும் இடங்கள் மிகாத இடங்கள்னு சொல்லலாம். ஸோ அதில் நம்ம வல்லினம் மிகும் இடங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அதில் பாருங்கள், நைன்த்து புக்கில் இயல் மூன்றில் வல்லினம் மிகும் இடங்கள் இருக்கும். சரி, இதில் நம்ம வல்லினம் மிகும் இடங்கள் பார்த்தாவே போதும், வல்லினம் மிகாத இடங்கள் வந்துட்டு நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் தெளிவாக பார்த்துக்கோ. ஒன்று படித்தா வல்லினம் மிகும் இடங்கள் மட்டும் படிங்க, இல்லைன்னா வல்லினம் மிகாத இடங்கள் மட்டும் படிங்க. ரெண்டுத்தையுமே ஒரே டைமில் படித்து வந்து குழப்பிக்காதீங்க. ரெண்டுமே ஒரே டைமில் படிக்கும்போது இங்கே வரும் இதில் வராது அப்படின்ட்டு நீங்கள் வந்துட்டு குழப்பமாயிடும். அதனால் ஒன்றை மட்டும் தெளிவாக படிச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வல்லினம் மிகும் இடங்கள் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வாணன் வேலை கொடுத்தான், அடுத்து வாணன் வேலை கொடுத்தான். ஸோ இதில் வந்து என்ன டிஃப்ரென்ஸ், இந்த இரண்டு தொடர்களுக்கும் உள்ள பொருள் வேறுபாடு என்னன்னும் போது, வாணன் வேலை கொடுத்தான். இப்போ வேல்னா நம்ம வந்து முருகர் கையில் இருக்கிற வேல், ஸோ அதை எடுத்துக்கலாம். ஸோ அப்போ என்ன சொல்லலாம்னா, இப்போ பார்வதி முருகனுக்கு வேலை கொடுத்தாள், வேல் அந்த நம்ம வந்து கையில் இருக்கிற வேல் அதை சொல்லலாம். இதே வாணன் வேலை கொடுத்தான்னா வாணனுக்கு வந் வாணன் வந்து அவனுக்கு யாரோ தெரிஞ்சவங்களுக்கு வந்து வேலை போட்டு கொடுக்குறான், அந்த அர்த்தத்தில் வரும். அப்போது இந்த வல்லினம் மிகுவதால் இங்கே ஒரு பொருளும், வல்லினம் மிகாததால் இங்கே ஒரு பொருளும் நம்மளுக்கு வந்து வருதுங்களா. ஸோ அதான் வாணன் வேலை கொடுத்தான்னா ஒரு வேல், அந்த ஆயுதத்தை வந்து கொடுக்குறாங்க. வாணன் வேலை கொடுத்தான்னா வேலை இல்லாதவனுக்கு வேலை கொடுக்குறான். அப்போது வல்லினம் மிகும் இடங்கள் இந்த ஒரே ஒரு எழுத்தால் இந்த ரெண்டு தொடருக்கான பொருள் வந்து மாறுபடுதுங்களா, அதுதான். ஸோ வல்லெழுத்துக்கள், வல்லெழுத்துக்கள்னால் வல்லின எழுத்துக்கள் நம்ம என்னென்ன சொல்லலாம், கசட தபர எழுத்துக்கள் வந்துட்டு வல்லின மிகு, அதாவது வல்லின எழுத்துக்கள்னு சொல்லலாம். மொத்தம் ஆறு எழுத்துக்கள் அது சொல்லுவோம். அதில் இந்த வல்லின எழுத்துக்களில் க ச த ப இந்த நான்கு எழுத்துக்கள் மட்டும்தான் ஒரு மொழியில் வந்து முதல்ல இடம்பெறும். அதாவது தமிழ் மொழியில் முதல்ல இடம்பெறக்கூடிய வல்லின எழுத்துக்கள் நான்கு தான், க ச த ப. அது மீதி இரண்டு இருக்கு பாருங்க, டாவும் ராவும் வந்து மிகாது. ஸோ டமாரம், அதே போல் ரெக்கை, அதெல்லாம் நம்ம சொல்லுவோம். டா டமாரம் ரெக்கை என்பது தமிழ் மொழி வார்த்தையே கிடையாது. அதனால் வல்லின எழுத்துக்களில் எந்தெந்த எழுத்துக்கள் வந்து ஒரு மொழிக்கு முதல்ல அமையும் கேட்டாங்கன்னா க ச த ப அது சொல்லலாம். ஸோ புணர்ச்சி நம்ம படிச்சிருப்போம். புணர்ச்சி வந்து இரண்டு வகைப்படும் சொல்லலாம்.
மொதல் புணர்ச்சினா என்ன? நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழியோடைய முதல் எழுத்தும் புணர்வது தான் புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து புணர்ச்சியில் இரண்டு வகையான புணர்ச்சி நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், விகார புணர்ச்சி. ஸோ நம்மளுக்கு இரண்டு புணர்ச்சிகள் இருக்குது. ஒன்று இயல்பு புணர்ச்சி, இன்னொன்று விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இயல்பு புணர்ச்சின்னா இயல்பாகவே புணரக்கூடியது வந்து இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். உடல் ஓம்பல், உடல் குட்டல் ஓம்பல், உடல் ஓம்பல், அது இயல்பாகவே வந்துடும். ஸோ அது நம்ம சொல்லலாம். இங்கே வந்துட்டு விகார புணர்ச்சினா மூன்று மாற்றங்கள் வரும். தோன்றல், திரிதல், கெடுதல். எந்த ஒரு மாற்றமும் வரலைன்னா அது இயல்பாக புணர்ச்சின்னா அது இயல்பு புணர்ச்சி. இதே வந்து மாற்றங்கள் ஏற்பட்டால் அது வந்து விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ தோன்றல், திரிதல், கெடுதல் என்று விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல்னா நம்ம என்ன எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம்னா பள்ளி பள்ளி தோழன் அப்படின்னு சொல்லலாம். தோன்றலுக்கு வந்து பள்ளி தோழன். ஸோ பள்ளி கூட்டல் தோழன், பள்ளி தோழன். நம்ம இயல்பாகவே இங்கே இத்து, அதாவது வந்து தோன்றியிருக்கு, புதுசாக ஒரு எழுத்து தோன்றியிருக்கு, அதனால் வந்துட்டு இது தோன்றல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். திரிதல், திரிதலுக்கு நம்ம என்ன சொல்லலாம்? கல் சிலைன்னு சொல்லலாம். கல் கூட்டல் சிலை, கற்சிலை அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ இங்கே இல்லானது என்னவா திரிந்திருக்கு? இர்ரா ரகரமாக திரிந்திருக்கு. லகரமானது ரகரமாக மாறி இருக்கு, அது வந்து திரிந்திருக்கு, அதான் திரிதல் அப்படின்னு சொல்லலாம். கெடுதலுக்கு என்ன சொல்லலாம்னா மரம் கூட்டல் வேர், மரம் கூட்டல் வேர். அப்போ இங்கே மகரமானது கெட்டுரும், அப்போ மரவேர் அப்படின்ட்டு மாறிடும். ஸோ அதுதான் சொல்கிறாங்க. ஸோ விகார புணர்ச்சி இயல்பாக மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். அதுதான் விகார புணர்ச்சின்னு சொல்கிறாங்க. ஸோ வல்லினம் மிகுந்து வருதல் வந்து தோன்றல் விகார புணர்ச்சியில் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே வந்து இத்து என்ற எழுத்து வந்திருக்குங்களா, அதுதான் வந்து வல்லினம் மிகுந்து வந்ததால் அது வந்து தோன்றல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வல்லினம் மிகும் இடங்கள் அந்த இலக்கணம் எதற்காக தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் சொல்லமைப்பின் கட்டுப்பாடுகளை பேணவும். ஒரு சொல்லோட அமைப்பு இதுதான். ஸோ நம்ம அதை வந்து புதுசாக மாற்றி எழுதக்கூடாது. இப்போ வந்து கல்சிலை, கற்சிலைக்கு நம்ம வந்து இந்த இர்ரை போட்டுறக்கூடாது. ஸோ வந்து என்ன சொல்லணும்னா இந்த இர்ரு வந்து ரகரமானது வந்து போட்டுற எழுதக்கூடாது. ஸோ அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா சொல்லோட அமைப்பு கட்டுப்பாடு மாறக்கூடாது, ஒரே மாதிரி இருக்கணும். பொருள் மயக்கம் ஏற்பட்டுறக்கூடாது. அதான் சொல்கிறாங்க, பொருள் மயக்கம் ஏற்படக்கூடாது. அந்த பொருளுடைய அர்த்தமே மாறி போயிடும். அதுதான் வந்து பொருளுடைய மயக்கம் வந்து தவிர்க்கணும். பேச்சோட இயல்பை பேணவும், பேசும் விதம் அந்த இயல்பு வந்து சரியாக இருக்கணும். இனிய ஓசைக்காகவும் இந்த வல்லின எழுத்துக்களுடைய புணர்ச்சி இலக்கணம் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம என்ன பார்த்தோம்னா, ஸோ அந்த வல்லின மிகுமிடங்கள் எதற்காக வல்லின மிகுமிடங்கள் பயன்படுதுன்னா சொல்லோட அமைப்பை வந்து கட்டுக்கோப்பாக வைத்திருக்கணும், பொருள் மயக்கம் மாறக்கூடாது, பேச்சோட இயல்பு சரியாக இருக்கணும், இனிய ஓசைக்காகவும் இருக்கணும். அதுக்கு தான் இந்த புணர்ச்சி தேவைப்படுது. வல்லின எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துக்கள் மொழிக்கு முதல்ல வரும்னா க, ச, த, வ என்ற எழுத்துக்கள் தான் முதல்ல வரும். நிலைமொழியோடைய முதல் எழுத்தும் வருமொழியோடைய சரி நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழியோடைய முதல் எழுத்தும் புணர்வது தான் புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிலைமொழியின் புணர்கை, நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணர்வது தான் அந்த வல்லின மிகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எடுத்துக்காட்டுக்கெல்லாம் வல்லின மிகுமிடங்கள் எங்கெங்கே வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் புக்கில் இருக்கிற மாதிரி பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஷார்ட்கட்டு பார்த்துக்கலாம்.
ஸோ ஆ அதாவது ஆ இ என்பது சுட்டெழுத்துக்கள். அந்த இந்த என்ற சுட்டு பெயர்கள் பின்னும், ஸோ அந்த ஆ இ என்ற சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும் அந்த இந்த என்ற சுட்டு பெயர்களுக்கு பின்னும், அடுத்து ஏ என்ற வினா எழுத்துக்களுக்கு பிறகும் எந்த என்ற வினா சொல்லின் பிறகும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு ஆ அந்த, அதாவது அச்சட்டை இச்சட்டை அப்படின்னு சொல்லலாம். இது அந்த இந்த என்ற சுட்டு பெயர்கள், அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏ என்பது வினா எழுத்து. ஸோ வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? அது ஐந்து இருக்கும். அது வந்து என்னன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏ என்னும் வினா எழுத்துக்கு பிறகும் எந்த என்ற வினா சொல்லுக்கு பிறகும் வல்லினம் மிகும். அப்போது ஆ இ ஏ இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ இ ஏ பிறகு வல்லினம் மிகும். அதுக்கு பிறகு அந்த இந்த கூட நம்ம எழுதிக்கலாம். ஸோ ஆ இ ஏ என்ற எழுத்துக்களுக்கு வந்து பிறகு வல்லினம் வந்து மிகும். அடுத்து பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபு கொண்ட தொடர்களில் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வேற்றுமை தொகை எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். தொகா நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஒன்பது வகைப்படும். ஸோ வேற்றுமை தொகைன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டு வரும் நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில் வந்து ஒரு உருபு வந்து மறைந்து வந்தால் அது என்ன சொல்லலாம்னா வேற்றுமை தொகை. ஒரு உருபு மறைந்து வந்தால் அது தொகை, வெளிப்படையாக வந்தால் தொகா நிலை தொடர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே பாருங்கள், கதவு திறன் சொன்னோன்னா அது வந்துட்டு வேற்றுமை தொகை வராது. கதவை திற, அதாவது வே கதவு திறன்னா அதில் வந்து ஐ வந்து மறைந்து வந்திருக்கும், கதவை திற அப்படின்ட்டு வரும். ஸோ I என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ஸோ மன்னிக்கணும், தொகை தான் ஆறு வகைப்படும். தொகா வந்து தொகா நிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும் நம்ம சொல்லுவோம். தொகையில் நம்ம வந்து என்னென்ன சொல்லலாம்னா, அந்த வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, அன்மொழித்தொகை, உவமைத்தொகை. ஸோ வந்து இதெல்லாம் வந்துட்டு வந்து ஆறு வகைப்படும் சொல்லலாம். அதில் வந்துட்டு ஒரு வகை தான் வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை வந்து எத்தனைன்னா எட்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. இரண்டாம் வேற்றுமைக்கு உருபு வந்து ஐ, மூன்றாம் வேற்றுமைக்கு ஆளு, நான்காம் வேற்றுமைக்கு கூவு, ஐந்தாம் வேற்றுமைக்கு வந்து இன்னு, ஆறாம் வேற்றுமைக்கு அது, ஏழாம் வேற்றுமை தொகையோட உருபு வந்து கண்ணு. ஸோ வேற்றுமை தொகை வந்து எத்தனை வகைப்படும்னா எட்டு வகைப்படும். அதில் வெறும் தொகை என்று கேட்டால் தொகை வந்து ஆறு வகைப்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ இதில் இரண்டாம் வேற்றுமை தொகை உருபு என்னன்னு கேட்டாங்கன்னா ஐ, அது வந்து சொல்லலாம். அப்போது இரண்டாம் வேற்றுமை தொகை உருபு வந்துட்டு வெளிப்படையாக வரும் கூட தொடரில் வந்துட்டு வல்லினம் மிகும் சொல்லலாம். அதே போல் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. இப்போ முதியவருக்கு கொடு, கண்ணனுக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல், அந்த மாதிரி கூ வெளிப்படையாக வரக்கூடிய இடத்துலையும் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது கேட்கலாம், கொஷினில் வந்து வினாவில் வந்து கேட்கலாம், எந்த வேற்றுமை தொகையில் வந்து வல்லினம் மிகும்? இரண்டாம் வேற்றுமை தொகை, ஐந்தாம் வேற்றுமை தொகை, ஆறாம் வேற்றுமை தொகை, எட்டாம் வேற்றுமை தொகை, அது மாதிரி வந்து கேட்கலாம். ஸோ எந்த வேற்றுமை தொகையில் வந்து வல்லினம் மிகும், அதாவது இங்கே வேற்றுமை தொகையுடைய விரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இரண்டாம் வேற்றுமை தொகை விரி அப்படின்னு சொல்லலாம். விரினா வெளிப்படையாக வந்திருக்கும். அப்போ இரண்டாம் வேற்றுமை தொகை விரி, நான்காம் வேற்றுமை தொகை விரியில் வந்து வல்லினம் வந்து மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா பார்த்தோன்னா ஆ இ ஏ என்ற வந்து எழுத்துக்களுக்கு பிறகு வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் அந்த இந்த எந்த அப்படி இப்படி எப்படி அதற்கு இதற்கு எதற்கு அதெல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். அடுத்து பாருங்க, என ஆக என்ற சொல்லுறுப்புகளின் பிறகு வல்லினம் மிகும். என கேட்டார், வருவதாக கூறினார், அதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம். ஸோ அது ஸோ அடுத்து பார்த்தோன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். அதற்கு இதற்கு எதற்கு, நம்ம இதுக்கு முன்னாடி அ இ ஏ அதை நம்ம பார்த்தோம். இங்கே அந்த இந்த எந்த பார்த்தோம். இப்போ அதற்கு இதற்கு எதற்கு அப்படி இப்படி எப்படியும் வரும். இங்கே வந்து இந்த புக்கில் கொடுக்கல, அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதற்கு இதற்கு எதற்கு, அதற்கு சொன்னான், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய். ஸோ நாம் இதெல்லாம் நம்ம படிக்கும்போது நாம் சொல்லுவோம். ஸோ அடுத்து பாருங்கள், இனி தனி ஆகிய சொற்களின் பிறகும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? என ஆக என்ற சொற்களின் பிறகு வல்லினம் மிகும். இங்கே இனி தனி என்ற சொற்களின் பிறகும் வல்லினம் மிகும். அதே போல் மிக என்ற சொல்லுக்கு பிறகும் வல்லினம் மிகும். ஸோ இது என்ன நான் வச்சுக்கலாம்னா என ஆக மிக, எனவாக மிக. இது இதுக்கு முன்னாடி பார்த்தோம் என ஆகன்னு பார்த்தோம், இங்கே மிகன்னு ஒரு சொல் வந்திருக்கு. ஸோ இனி தனி என ஆக மிக, இந்த ஐந்து இனி தனி என ஆக மிக என்ற சொற்களின் பிறகு வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் எண்ணு பெயர்கள் ஒன்று இரண்டு மூன்றுன்ற மாதிரி சொல்லுவோம்ல, அந்த எண்ணு பெயர்களில் எட்டுக்கும் பத்துக்கும் பிறகு மட்டும்தான் வல்லினம் மிகும். இது மூன்று பேர், மூன்று பேர் அதெல்லாம் வராது. எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பிறகு வல்லினம் மிகும். எட்டு தொகை பத்து பாட்டு நம்ம எடுத்துக்காட்டாத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு பிறகும் வல்லினம் மிகும். ஓர் எழுத்து ஒரு மொழின்னா நமக்கே தெரியும், ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கும், அதில் பொருள் வரும். இப்போ தீ, தீனாவே நெருப்பு, பூனா மலர்கள், நம்ம அதை வந்து சொல்லுவோம். தானா கொடு, சேனா உயர்வு, அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம்ல. ஸோ ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு பிறகு வல்லினம் மிகும். அடுத்து பாருங்கள், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பிறகு வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெயரெச்சம்னா நம்மளுக்கு தெரியும். ஸோ அழிந்த அதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அந்த பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன சொல்லலாம்னா, இப்போ பெயரெச்சம்னா அழிந்த, அப்போ அழிந்ததுன்னா வினைமுற்று, இப்போ அழிந்த அப்படின்னா பெயரெச்சம். அதே வந்து எதிர்மறை பெயரெச்சம்னா இப்போ அழியாத புகழ், அழியாத புகழ்னா என்ன சொல்லலாம்னா, இப்போ அழிந்ததுன்னா அது வினைமுற்று, அழிந்த அப்படின்னா பெயரெச்சம், அழியாதனா எதிர்மறை பெயரெச்சம், ஒன்றுக்கு எதிரானது. இப்போ அழிந்ததுக்கு அழிந்த என்பதனுடைய எதிர்மறை என்னன்னு கேட்டாங்கன்னா அழியாத. அப்போ அழியாத புகழ், புகழ் என்பது ஒரு பெயர் வருதுங்களா? அப்போ அழியாத புகழ் என்பது என்னன்னா எதிர்மறை பெயரெச்சம். ஸோ எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகுமானா வல்லினம் மிகாது. ஆனால் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். அப்போ இங்கே ஈறுகெட்டதுன்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இது இதில் எது சார் ஈற்றெழுத்துன்னா தா. அப்போ இந்த ஈற்றெழுத்து கெட்டுருச்சுன்னா அப்போ என்ன சொல்லலாம்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அழியா புகழ். அப்போ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வந்து இங்கே புகழ் என்பது பெயர், அதில் வந்து இப்பு மிகும். அப்போது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஸோ இதுதான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து பாருங்கள், குற்றியலுகரங்களில் நம்ம வந்து நான் பார்த்துருப்போம். எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும் நம்ம பார்த்துருப்போம். அதில் வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம் அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆயுத குற்று ஆயுத தொடர் வந்து குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இதில் வன்தொடர் குற்றியலுகரம்னா பாருங்கள், குற்றியலுகரம்னாவே வந்து குசுடு துபுருன்ட்டு வார்த்தைகள் இந்த எழுத்துக்கள் லாஸ்ட்டில் முடியும். அதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்துக்கள் வன் வல்லின எழுத்துக்களாக இருந்தால் அதுதான் வன்தொடர் குற்றியலுகரம், அது நமக்கு தெரியும். ஸோ குற்றியலுகரம்ன்ற கான்செப்டை நம்ம தனியாக பார்ப்போம். இதில் வன்தொடர் குற்றியலுகரங்களில் நிலைமொழியாக இருந்து, ஸோ அதாவது வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழிக்கு இடையில் நிலைமொழியாக இருந்துச்சுன்னா இதுதான் நிலைமொழின்னு சொல்லுவாங்க, இது வருமொழின்னு சொல்லலாம். அப்போ நிலைமொழியாக இருந்ததுன்னா வன்தொடர் குற்றியலுகரங்களில் வல்லினம் மிகும். அடுத்து அகர இகர ஈற்று வினையெச்சங்களில் வல்லினம் மிகும். அகர இகர, அதாவது ஓடி ஈல முடியும், இது ஆட ஆல முடியுது. அப்போது அகர ஈற்று, ஏன்னா இது ஈற்று எழுத்தான். ஸோ அகர இகர ஈற்றில் வந்து வல்லினம் வந்து மிகும் சொல்கிறாங்க. அது வினையெச்சம். அகர இகர ஈற்று வினையெச்சத்தில் வல்லினம் மிகும். இதே நம்ம பின்னாடி பார்ப்போம், ஆகாரன்னு வரும் பாருங்க. ஆகார எழுத்துக்கு பிறகும் அப்படின்ட்டு ஒரு வல்லினம் பார்ப்போம். ஸோ அகர இகர வீ ஈற்று வினையெச்சங்களுக்கு பிறகு வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில், ஸோ தொகைனா மறைந்து வரும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது விரி, அது வெளிப்படையாக வரும். இரண்டாம் வேற்றுமை விரி, நான்காம் வேற்றுமை விரியில் வெளிப்படையாக வரும். ஆனால் இங்கே வந்து பாருங்கள், தொகையில் புலித்தோல், புலியினது தோல் நம்ம சொல்லுவோம். அது வெளிப்படையாக சொன்னால் புலியினது தோல் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து அது அப்படின்னு வரும். அப்போ புலித்தோல். அப்போ ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஸோ எந்த தொகையில் வல்லினம் மிகும்னு கேட்டாங்கன்னா, அதாவது முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டுன்ட்டு அதில் எந்த வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும் கேட்டாங்கன்னா ஒரே ஒரு வேற்றுமை தொகை ஆறாம் வேற்றுமை தொகையில் மட்டும்தான் வல்லினம் மிகும். எந்த வேற்றுமை விரியில் வந்து வல்லினம் மிகும் கேட்டாங்கன்னா இரண்டாம் மற்றும் நான்காம் வேற்றுமை விரியில் மட்டும்தான் வல்லினம் மிகும். அடுத்து பாருங்கள், திசை பெயர்களில் கிழக்கு திசை, அதாவது கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம். ஸோ அந்த மாதிரி இப்போ அந்த பகுதியில் இப்போ வடக்கு பட்டுன்னெலாம் நிறைய ஊர் பெயர்கள்லாம் இருக்கும். ஸோ வடக்கு பக்கம் அந்த மாதிரி திசை பெயர்களுக்கு பிறகும் வல்லினம் மிகும். இருபெயரொட்டு பண்பு தொகையில் வந்து வல்லினம் மிகும். நம்ம பண்பு தொகையை நம்ம பார்த்துருப்போம். ஸோ பண்பு தொகையில் அந்த மை விகுதியெல்லாம் மறைந்து வரும், அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இங்கே ஆகிய ஆணை அதெல்லாம் மறைந்து வந்திருக்கும். சிறப்பு பெயர் முன்பும் பொது பெயர் வந்து பின்பும் இடம்பெற்றால் அதுதான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா இருபெயரொட்டு பண்பு தொகை. நம்ம எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்னா சாரை பாம்பு. ஸோ பாம்பு என்பது பொதுவாக ஒரு விலங்கினம், நம்ம அது பாம்புன்னு சொல்லலாம். அந்த பாம்பு வகையிலே வந்துட்டு நாகப்பாம்பு, சாரை பாம்பு அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ சாரை என்பது அந்த பாம்பு வகையில் வந்து ஒரு சிறப்பு ஒரு வகை இருக்கும். அப்போது சாரை என்பது சிறப்பு பெயர், பாம்பு என்பது பொது பெயர், அதற்கு இடையில வல்லினம் மிகும். இதே போல் தமிழ் கவிஞன்.
இது லெவன்த்து புக்கில் வந்துட்டு இடம்பெறும். தமிழ் கவிஞன்ட்டு புரட்சி கவி அந்த பாடத்தில் வரும். கவிஞன் என்பது பொதுவாக ஒரு பெயர் வரும். அதில் எந்த வகை கவிஞர்னா தமிழ் கவிஞர். அப்போ வந்து தெலுங்கா தமிழ் அப்படின்னு பார்க்கும்போது சிறப்பாக தமிழ் கவிஞர். அப்போ தமிழ் கவிஞனுக்கு இடையில வல்லினம் மிகும். அப்போ தமிழ் கவிஞன் என்பது என்ன இலக்கண குறிப்புன்னு கேட்டாங்கன்னா இருபெயரொட்டு பண்பு தொகை, அதை நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்து பாருங்க, உவமை தொகையில் வல்லினம் மிகும். ஸோ உவமை தொகையில் தாமரை பாதம், தாமரை போன்ற பாதம், போல புறைய அன்ன ஒப்ப உரல் அதெல்லாம் மறைந்து வரும். அதுதான் வந்து உவமை தொகை. ஸோ தொகையினாவே நம்மளுக்கு தெரியும் ஏதாவது ஒன்று மறைந்து வரும். அப்போ இரண்டு சொற்களுக்கும் இடையில் ஒரு எழுத்து மறைந்து வரும், ஒரு வார்த்தை மறைந்து வரும். அதாவது போல புறைய, தாமரை போல பாதம், தாமரை போன்ற பாதம், அதெல்லாம் சொல்லுவாங்க. அடுத்து உரிச்சொற்கள். சால தவ தட குல என்ற உரிச்சொற்களின் பிறகு மட்டும் வல்லினம் மிகும். ஸோ உரிச்சொற்கள் நிறைய இருக்குது. அதில் நான்கு வகை உரிச்சொற்கள் வகையில் மட்டும்தான் சால தவ தட குல. ஸோ சா சால சிறந்தது, தவச்சிறிது, அதெல்லாம் நமக்கு சொல்லுவாங்க. ஸோ அதாவது சால தவ தட குல என்ற சொற்களின் பிறகு மட்டும்தான் வல்லினம் மிகும். அடுத்து பாருங்கள், தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். ஸோ தனி குறி குறில் எழுத்து. ஸோ நீ என்பது தனி குறில் எழுத்து. இதே குறில்னா சின்ன நீ சொல்லுவாங்க, நெடில்னா நீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தனி குறில் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஆகார எழுத்து. ஸோ ஆனா இது இல்லு குட்டல் ஆ லா, இன்னு குட்டல் ஆ நா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஆகார சொல்லை அடுத்து தனி குறிலை அடுத்து வரும் ஆகார எழுத்துக்கு பிறகு வல்லினம் மிகும். ஸோ வல்லினம் மிகணும்னா வருமொழியோடைய முதல் எழுத்து என்னவா இருக்கணும்? க ச த ப. வருமொழியுடைய முதல் எழுத்து நான்கு எழுத்துக்களாக இருந்தால் அதே எழுத்துக்கள் தான் இங்கே வல்லினமாக மிகும். அதை பாருங்கள், சா இருக்குன்னா இங்கேயும் அதே சா இதில் வருது, இதில் வருது. கா இங்கே இருக்குது, இங்கேயும் கா வரிசையிலே வருது. லாஸ்ட்டாக பாருங்கள், உருவக சொற்களில் வல்லினம் மிகும். ஆனால் சில உருவக சொற்களில் தான் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்துட்டு பார்த்துக்கோங்க, வாழ்க்கை படகு, உலக பந்து. ஸோ வந்து உலகத்தை வந்து பந்தாக உருவகப்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம சில இடத்துல மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வியர்வை வெள்ளம். ஸோ வியர்வை வெள்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வியர்வை வெள்ளத்தை வந்துட்டு உருவகப்படுத்தியிருக்காங்க. வியர்வையை வந்து வெள்ளமாக உருவகப்படுத்தியிருக்காங்க. இங்கே வருமொழி முதல் எழுத்து என்ன வருது? வகரம் வருது. ஸோ சில உருவக சொற்களில் தான் வல்லினமே மிகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போது ஓவராலாக எல்லாமே பார்த்தலாம். என்னென்ன பார்த்தோன்னு இது ஈஸியாக நம்மளுக்கு இருக்கும், ரீகால் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோன்னா அ இ ஏ. ஆ இ என்ற சுட்டெழுத்துக்களுக்கு பிறகு வல்லினம் மிகும், ஏ என்ற வினா எழுத்துக்கு பிறகு வல்லினம் மிகும். வினா எழுத்துக்களில் ஏ என்பதற்கு பிறகு தான் வல்லினம் வந்து மிகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் அச்சட்டை இச்சட்டை அப்படின்னு சொல்லலாம். அந்த அதே போல் அந்த இந்த இதிலே வந்துடும். அந்த இந்த, அதே போல் எந்த பக்கம் எந்த கூட இதில் வந்துடும். அதே போல் அப்படி இப்படி எப்படி, அதே போல் அதற்கு இதற்கு, எதற்கு. இது நல்லா பார்த்துக்கோங்க. அது, இது, எது, இதில் வல்லினம் மிகாது, நோட் பண்ணிக்கோங்க. அந்த, இந்த, எந்த, அப்படி, இப்படி, எப்படி, அதற்கு, இதற்கு, எதற்குல வல்லினம் மிகும். அது போனது, அங்கே இப்போ வருமா? வராது. அது போனது, அப்போ இதில் வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆ, இ, ஏ, அந்த, இந்த, எந்த, அப்படி, இப்படி, எப்படி, அதற்கு, இதற்கு, எதற்கு. ஸோ இதெல்லாம் வல்லினம் மிகுமான்னு கேட்டாங்கன்னா வல்லினம் மிகும். அடுத்து எதுன்னா one two four six eight ten அப்படின்னு போட்டு அப்படியே இரட்டை படையிலே வந்திருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம பார்த்துருப்போம் ஓரெழுத்து ஒரு மொழி. இப்போ ஒன்று, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டாக. ஓரெழுத்து ஒரு மொழியில் வல்லினம் மிகும். இரண்டுனா என்ன? இரண்டு அப்படின்னா நம்ம ரெண்டு பார்த்துருப்போம். இதில் விரி, இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அதே போல் ஈறு, ஈறுனா இரண்டுன்னு சொல்லலாமா? ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். அதே போல் நான்கு எங்கே பார்த்தோம்? நான்காம் விரியில் வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்துருப்போம். ஆறு எங்கே பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? ஆறாம் வேற்றுமை தொகையில் மட்டும்தான் வல்லினம் மிகும். எட்டு எங்கே சார் பார்த்தோம்? எட்டு தொகை. பத்து எங்கே பார்த்தோம்? பத்து பாட்டு. அப்போது எட்டு பத்து என்ற பெயர்கள், எண்ணு பெயர்களின் பிறகு தான் வல்லினம் மிகும். ஸோ ஒன்று எங்கே பார்த்தோம்னா ஓர் எழுத்து ஒரு மொழியில் பார்த்துருப்போம். இரண்டு எங்கன்னா இரண்டாம் வேற்றுமை விரியில் பார்த்துருப்போம். அதே போல் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சலில் பார்த்துருப்போம். நான்கு எங்கே பார்த்தோம்னா நான்காம் வேற்றுமை விரி. ஆறு ஆறாம் வேற்றுமை தொகை. எட்டு பத்து. ஸோ அதே இதில் எட்டுல என்ன வேற என்ன சொல்லலாம்னா திசைகள். நம்மளுக்கு நான்கு திசைகள் மட்டும் இல்லை, எட்டு திசைகள் இருக்கா? ஸோ வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. அதே இங்கே என்ன சொல்லலாம்? வடகிழக்கு. இது என்ன சொல்லலாம்னா தென்மேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. அதே போல் வடமேற்கு, இந்த திசை வடமேற்குன்னு சொல்லுவோம். அப்போ எட்டு திசைகள் இருக்குது. அப்போ அதையும் அப்படியே லிங்க் பண்ணிக்கோங்க. எட்டு திசையில், அப்போ திசை பெயர்கள்லையும் வல்லினம் மிகும். அடுத்து என்னென்ன சொல்லுறுப்புகளில் பார்த்தோம்? என, ஆக, மிக, இனிதனி. எனவாக மிக இனிதனி என்ற சொற்களின் பிறகு காணும். என கேட்டார், வருவதாக கூறினார், மிகச் சிறப்பு, இனி காண்போம், தனி சிறப்பு. ஸோ அதுக்கு பிறகுலாம் வல்லினம் மிகும். உகர வரிசையில் வல்லினம் மிகும். அது என்னடா உகர வரிசை அப்படின்னு பார்த்தோம்னா உரிச்சொல், உவமை தொகை, உருவகம். உரிச்சொல்ல எந்தெந்த உரிச்சொல்ல வல்லினம் மிகும்? சால. ஸோ என்னென்ன இதில் மிகும் நம்ம பார்த்துருப்போம். சால, தவ, தட, குல. ஸோ என்னென்னா சால, தவ, தட, குல. உவமையில் வந்துட்டு நம்ம வல்லினம் மிகும்னு நம்ம பார்த்துருப்போம். உருவகத்தில் சில உருவகங்களில் மட்டும்தான் வல்லினம் மிகும் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவங்க பாருங்கள், சால, தவ, தடக்குல உவமை தொகையில் வல்லினம் மிகும், சில உருவக சொற்களில் மட்டும்தான் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து அகர, இகர, ஆகார. ஸோ அகரத்தில் என்ன நம்ம பார்த்தோம்? அகர இகர என்ற வினையெச்சங்களுக்கு பிறகு வந்து வல்லினம் மிகும். ஓட, ஓடக்கண்டான், இங்கே ஓடி பார்த்தார். ஸோ இகரம், இது அகரம். அகர இகர வினைச்சொல், இது வினையெச்சம் தான். இது ஓட, ஓடினான் என்பது வினைமுற்று, இது ஓட வினையெச்சம். அப்போது அகர இகர என்ற வினையெச்சத்துக்கு பிறகு வல்லினம் மிகும். ஆகாரம் எங்கே பார்த்தோம்? தனி குறிலை அடுத்த ஆகார சொற்கள். இப்போது கணா, நிலா, தனி குறிலை அடுத்த ஆகார சொற்களின் பிறகு வல்லினம் மிகும் சொல்லலாம். நிலாச்சோறு. அடுத்து குற்றியலுகரம். இப்போ நம்ம என்ன கான்செப்ட் பார்க்குறோம்? வல்லினம் மிகும் இடங்கள். அப்போ இது ஞாபகம் வச்சுக்கோங்க, வன்தொடர் குற்றியலுகரம் வந்தால் தான் அங்கே வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரம் வந்தால் தான் அங்கே வல்லினம் மிகும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். இந்த இது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மட்டுமே போதும். இந்த புக், இந்த கான்செப்ட் ஃபுல்லாக படிக்கிறது இது மட்டும் இருந்தாவே போதும். ஸோ ஆ இ ஏ, அந்த இந்த எந்த, அப்படி இப்படி எப்படி, அதற்கு இதற்கு எதற்குல வல்லினம் மிகும். அது இது எதில் வல்லினம் மிகாது. ஸோ அடுத்து ஒன்று இரண்டு நான்கு ஆறு எட்டு பத்து. ஸோ ஓர் எழுத்து ஒரு மொழி, இரண்டாம் வேற்றுமை விரி, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், நான்காம் வேற்றுமை விரி, ஆறாம் வேற்றுமை தொகை, எட்டு தொகை, பத்து பாட்டு. அப்போ எட்டு பத்து போன்ற எண்ணு பெயர்களில் எட்டு திசையில் வல்லினம் மிகும். என ஆக மிக இனி தனி என்ற சொல்லுறுப்புகளில் வல்லினம் மிகும். உகர வரிசையில் உரிச்சொல் உவமை உருவகத்தில் பிறகு வல்லினம் மிகும். அகர இகர ஆகார. ஸோ அகர இகர என்ற வினையச்சங்களுக்கு பிறகு வல்லினம் மிகும். ஆகார என்ற தனிக்குறிலை எடுத்து ஆகார என்ற சொற்களின் பிறகு வல்லினம் மிகும். அடுத்து குற்றியலுகரத்தில் எந்த குற்றியலுகரத்தில் மட்டும் வல்லினம் மிகும்னா வன்தொடர் குற்றியலுகரத்தில் மட்டும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும்தான் வல்லினம் மிகும் இடங்கள். ஸோ வல்லினம் மிகும் இடங்கள் இதை மட்டும் நீங்கள் தெளிவாக இருந்துட்டிங்கன்னா வல்லினம் மிகாத இடங்களை வந்து ஈஸியாகவே நம்மளுக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதே புக்கில் தான் இருக்கும், நம்ம அதை பார்க்கலாம் இருங்க.